Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட ஏகாதசி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாளை தினம் வெள்ளிக்கிழமை வருது. இந்த வைகுண்ட ஏகாதசி நம் விரதம் கடைபிடிக்கும் போது நாம் செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவைன்னு சொல்ல ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம இந்த விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது தான் நாம் வைகுண்ட ஏகாதசி என்று விரதம் இருக்கும் அந்த பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று பெருமாளுடைய மகாவிஷ்ணுவின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எந்தெந்த விஷயங்களை நம்ம நாளைய தினம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதை தொடர்ந்து நாம் வைகுண்ட ஏகாதசி விரதத்தின் பொழுது இரண்டு பொருளை நீங்கள் சமையலில் நிச்சயமாக சேர்த்துக்கணும். சேர்ப்பதனால்தான் பெருமாளுடைய அனுகிரகமும் மகாலட்சுமி தாயாரின் ஆசையும் நமக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், செல்வ செழிப்பான நிலை நமக்கு ஏற்படும். என்ன ரெண்டு பொருளை நம்ம சமையலில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மார்கழி மாதம்னாலே பெருமாளுக்கு வழிபாடு செய்வது ஒரு நல்ல மாதம்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட மார்கழியில் முக்கியமான நாள்னா இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள் தான். பெருமாள் பக்தர்களுக்கு வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லக்கூடிய இந்த நாள் மிகவும் முக்கியமான திருநாள்னே சொல்லலாம். அன்றைய நாள் கண் விழித்து விரதமிருந்து பெருமாளை தரிசனம் செய்வது சிறப்பு மிகுந்த பலன்கள் நமக்கு தரும். இப்படி சிறப்பு மிகுந்த இந்த வைகுண்ட ஏகாதசி நாள் வந்து மாதந்தோறும் இரண்டு ஏகாதசி வரும். ஒரு வருஷத்துல இருபத்தைந்து ஏகாதசி வரும். மாதங்களில் நான் மார்கழின்னு சொன்ன மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான இந்த மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசி எல்லா ஏகாதசியிலும் வர்றதை விட இந்த ஏகாதசி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இந்த ஏகாதசியை தான் நாம் வைகுண்ட ஏகாதசின்னு அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருந்து கடைபிடிக்கிறோம். இந்த ஏகாதசி வந்து மார்கழி மாத வளர்பிறை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைய நாள் வந்து இந்த மாதிரி நாம் விரதம் கடைபிடிக்கிறதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதாவது யாகங்கள்லேயே பெரிய யாகம்னு சொல்லக்கூடிய அந்த அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் நமக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் வந்து கொடுக்கும். இப்படி இந்த ஏகாதசிகள் நாம் செய்யக்கூடாத செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ அந்த வைகுண்ட ஏகாதசி நாளில் வந்து நாம் தாய் தந்தைக்கு அந்த நினைவு நாள் வந்துச்சுன்னா அன்றைய நாளில் நாம் தவிர்ப்பது தான் நல்லது. அன்றைய நாள் நாம் வந்து அவங்கள நினைத்து நாம் சாமி கும்பிடுவோம்ல, அதெல்லாம் தவிர்த்துட்டு மறுநாள் சொல்லக்கூடிய அந்த துவாதசி நாள் அன்று நாம் நடத்துகிறது தான் ரொம்ப நல்லது. ஏகாதசி என்று சில ஒரு சில பேர் வந்து நிறைய பேருமே வந்து விரதம் இருப்பாங்க, சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. பெருமாள் நினைத்து நல்லா வந்து பாடல்கள் கேட்டு மந்திரம்லாம் சொல்லி விரதம் இருப்பாங்க. ஆனால் அவ அப்படி இருக்கிறவங்கள பார்த்து நம்ம வந்து கேலி செய்யக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறானது. வழிபாடு அப்படிங்கிறது அது அவங்களோட விருப்பம், அது அவங்க பாடு. அதனால் அவங்கள வந்து நாம் நினைத்து நாம் மற்றவங்கள கேலி செய்யாமல் இருப்பதுதான் நல்லது. ஏகாதசி என்று துளசி இலைகளை நிச்சயமாக நாம் பறிக்கவே கூடாது. நமக்கு வேணும்னா நம்ம முதல் நாளே நாம் பறித்து வச்சுக்கிறணும். அப்படி இல்லைன்னா கடைகளில் வந்து காசு கொடுத்து வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. பாவம் செய்தவர்கள் வாழ்வில் கீழே இறங்குபவர்கள் என்பதையும், புண்ணியம் செய்தால் சொர்க்கமாகிய திருமாலின் வைகுண்டத்தை எளிதாக அடையலாம்னு சொல்லப்படுறது தான் இந்த வைகுண்ட ஏகாதசி வழிபாடோட பலன்னே சொல்லலாம். இப்போ இந்த ஏகாதசி நாளில் நாம் உண்ணாமல் உறங்காமல் இருப்பது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது மட்டுமல்லாமல் பரமபதம் இந்த வைகுண்ட ஏகாதசி என்று இரவு கண் விழித்து இந்த விளையாட்டு விளையாடுறது வந்து ஒரு சம்பிரதாயமாகவே வச்சிருக்காங்க. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பூரண சாப்பிடாம பட்டினியாக இருக்கணும். ஆனால் வந்து ஒரு சில பேர் வந்து வயதானவங்க, குழந்தைகள் இவங்கெல்லாம் வந்து இருக்கணும்னா ஒன்று தேவையில்லை, கட்டாயம்லாம் கிடையாது. பழச்சாறு இந்த மாதிரி வந்து அருந்திக்கலாம். முக்கியமாக த குளிர்ந்த நீர் குடிச்சிட்டு துளசி இலைகளை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. மார்கழி மாதம்னாலே குளிர்ந்த மாதம், அது வெப்பத்தை தரக்கூடிய துளசி இலைகளை சாப்பிட்டு நாம் தண்ணி குடிச்சிட்டு இருக்கலாம். ஏகாதசி என்று நாம் அன்னதானம் செய்வது மிகச்சிறந்த பலன்கள். அட்லீஸ்ட் ஒரு பேருக்காவது நம்மளுடைய அன்னதானம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் பட்டினியாக விரதம் இருக்கிறதுனால ஜீரண உறுப்பு மண்டலம் நல்ல ஒரு ஓய்வு பெற்று உடல் வலிமை பெறும். காலையிலேயே சாப்பாட்டை முடிச்சுட்டு பகல் முழுவதும் தூங்கக்கூடாது. முக்கியமாக விரதம் இருக்கிறோம், நம்ம சாமி கும்பிடுறோம், நம்ம நைட்லாம் வந்து முழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு தூங்கக்கூடாது. நாராயணோட மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறதா ரொம்ப ரொம்ப நல்லது. விளக்கு ஏற்றி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். நெய் விளக்கு ஏற்றுங்க. முடிந்தால் முக்கியமாக பெருமாளுக்கு உகந்த மா விளக்கால, அந்த பச்சரிசி மா விளக்கால நெய் ஊற்றி திரி போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரியே அந்த விரதம்ங்கிறது தண்ணீர் கூட ஒரு சில பேர் குடிக்காமல் இருப்பாங்க. ஆனால் ஆரோக்கிய குறைபாடு உள்ளவருங்க, வயதானவங்க, சிறுவர்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கலாம். பழச்சாறு நீங்கள் இந்த மாதிரி இருந்துக்கலாம். உப்பு இல்லாத உணவு கூட சாப்பிட்டுக்கலாம். வேக வைத்த காய்கறிகள் இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லது. இப்போ வந்து என்ன செய்கிறீங்கன்னா, ஒருவரால் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியலைன்னா அவருக்கு பதிலாக நீங்கள் மற்றவங்க செஞ்சுக்கலாம். அவங்க வந்து சங்கல்பம் செஞ்சுக்கிட்டு விரதம் வந்து அந்த மாதிரி மற்றவங்க கூட செஞ்சுக்கலாம். அதன் பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கணவனுக்காக மனைவி கடைபிடிக்கலாம், மனைவிக்காக கணவன் கடைபிடிக்கலாம், தந்தைக்காக மகன் கடைபிடிக்கலாம், குருவுக்காக சீடன் கடைபிடிக்கலாம். இந்த விரதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான விரதம் இந்த நாள். அது மட்டுமல்லாமல் இப்போ தீட்டு காலம் சொல்லக்கூடிய குழந்தை பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, யாராவது இறந்து போன அந்த தீட்டாக இருந்தாலும் அனுஷ்டிக்கலாம். இந்த விரதத்தை, ஏகாதசி விரதத்தை தீட்டு காலங்களிலுமே கடைபிடிக்கலாம் என்பதுதான் அந்த விரதத்தோட சிறப்பான ஒரு பலன்னே சொல்லலாம். ஏகாதசி என்று எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து அன்று இரவு கண் விழித்து பகவானோட பெருமையை நீங்கள் பாடணும். முக்கியமாக நான் சொன்ன மாதிரி ரெண்டு பொருளை நீங்கள் உணவுல சேர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். அது என்ன ரெண்டு பொருள் அப்படின்னா, துவாதசி நாள் அன்று உணவில் நெல்லிக்காய் நாம் சேர்க்க வேண்டும். இன்னொன்று அகத்திக்கீரை கண்டிப்பாக சேர்த்து நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்.